சுஜாதா அவர்கள் ஒவ்வொரு கதைகளிலும் அவர் சந்தித்த நபர்களை பற்றி தான் அழகாக சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நபர் விஜிஆர் அப்படின்னு ஒரு பெரியவரை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி வாங்க, இனி கதைக்குள்ளே போகலாம். தாஸ் வீட்டின் தெற்கு பக்கத்துல தான் ஒரு கூரை போட்ட வீடு இருந்தது. அங்குதான் விஜிஆர் தனியாக வசித்து வந்தார். அவர் என் அப்பா ஹைஸ்கூல் படிக்கும்போது ரிட்டையர்டான கணக்கு வாத்தியார். வயது ஒரு நூற்றி நாலு இருக்கலாம். முள்ளு முள்ளாக வெள்ளை தாடி, மஞ்சள் காப்பு, ஒரு நாமம், பஞ்சகச்சம், அழுக்கு பூணூல். நல்ல ஆரோக்கியமாகத்தான் இருந்தார். அவர் மனைவி முன்னாடியே இறந்துட்டாங்க. அவர் சொந்தத்தில் ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்தார். அவர் தன் மனைவி பிள்ளைகளோடு மெட்ராஸ்ல இருக்கிறதா சொல்லிக்கிட்டாங்க. எவ்வளவுதான் அந்த மகன் விஜிஆரை கூப்பிட்டாலும் விஜிஆர் மெட்ராஸுக்கு போகவே மாட்டேன்னு மறுத்துட்டாரு. அவருக்கு ஸ்ரீரங்கத்தில் தான் செத்து போகணுமாம். ரொம்ப பேரு அந்த வகையில் ஸ்ரீரங்கத்துக்கும் வைகுண்டத்துக்கும் குறுக்கு வழி இருப்பதாக நினைத்து கொண்டிருந்திருக்கிறாங்க. விஜிஆர் எப்பவும் கயிற்று கட்டிலை வெளியில் போட்டுதான் தூங்குவார். மார்கழி மாதம் தவிர எல்லா நாளும் வெளியில் போட்டுதான் தூங்குவார். கொள்ளிடத்துக்கு தினமும் குளிக்க போவார். தானாகவே சமையல் செய்தார். இப்ப கொஞ்ச நாளாக முடியாத காரணத்தால் ஆச்சாரம் பார்க்காம கிருஷ்ணா கஃபேயில் இருந்து வரும் சாப்பாட்டை எப்படியோ ஏற்றுக்கொண்டார். டிஃபன் கேரியர்ல தான் டெய்லி அவருக்கு சாப்பாடு வந்தது. கண் பார்வை கொஞ்சம் தெரியாது, காதும் கொஞ்சம் டப்பாசு. ஏதாவது நிழல் ஆடினால் அப்படின்னு கேட்பாரு.
யாரா அது?
வேம்பு மாமா.
யாரு?
வேம்பு மாமா.
அப்படின்னு கத்தி சொல்லணும்
லட்சுமி புள்ளையா?
ஆமா மாமா.
உங்க அப்பா சௌக்கியமா இருக்கானா?
அப்பா போன கார்த்திகை மாசம் இறந்துட்டாங்க மாமா.
ஏதோ சௌக்கியமா இருந்தா சரி. உங்க அப்பா இருக்கானே, கணக்கில் ரொம்ப மக்கு. போய் சொல்லு அவன்கிட்ட விஜிஆர் சொன்னாருன்னு. அல்ஜிப்ரா ஒன்று தான் தெரியும். ரயில்வேல பொன்மலையில தானே ஹெட் கிளார்க்கா இருக்கான்.
அப்பா போயிட்டார் மாமா போன கார்த்திகைக்கு. வருஷாப்திகம் கூட வரப்போறது.
ஏதோ நல்லபடியா இருந்தா சரி, விசாரிச்சேன்னு சொல்லு.
செவிட்டு அளவே நீயே போய் விசாரிச்சுக்கோயேன்.
என்று வேம்பு முணுமுணுத்து கொண்டே விலகுவான். என் பாட்டி சில சமயம் அவருக்கு பலகாரம் செய்தால் என்னை அவருக்கு கொண்டு போய் கொடுக்க சொல்லுவாள். சீனிவாசராகவன் சன் தானே நீ அப்படின்னு என்னிடம் கேட்பார். ஆமா மாமா. மேத்தமெட்டிக்ஸில் எவ்வளோ வாங்கியிருக்க? அது வந்து சுமாராக வாங்குவேன் மாமா. வெரி குட், அப்படி தான் இருக்கணும். உங்கள் அப்பா நூற்றுக்கு நூற்றம்பது வாங்குவான், பேப்பரை கிளியர் பண்ணிடுவான். எங்கிட்டையே தப்பு கண்டுபிடிச்சான் ஒரு இசை என்றார். அப்பாவை ஒரு முறை கேட்டதில் அப்படியெல்லாம் இல்லை, அவர் எனக்கு கிளாஸ் எடுத்ததே கொஞ்சம்தான் என்றார். அவருக்கு எவ்வளவுப்பா வயசு இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அவருக்கு தொண்ணூறு வயதுக்கு மேலே இருக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
விஜிஆர் கண் முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக அவர் உடல்நிலை மோசமாவதை எங்களால் பார்க்க முடிந்தது. ஒரு நாள்ல துன்பப்பட்டு டக்குன்னு போயிடுவாருன்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு, உடல் எல்லாம் மங்கி போக ஆரம்பித்தது. முதலில் வெளியே போவதை நிறுத்தினார். அதுக்கப்புறம் கொள்ளிடத்துக்கு குளிக்க போவதை நிறுத்தினார். அதன் பின் இப்போதெல்லாம் திண்ணையிலேயே உட்கார்ந்து கொள்வார். நிழல் ஆடினால் யாராது இதை எடுத்து வை, அதை எடுத்து வை அப்படின்னு யார் உதவியாது கேட்பாரு. குளிப்பதற்கும் பென்ஷன் பில்ல கையெழுத்து போடுவதற்கும் இப்போது அவருக்கு அடுத்தவரின் உதவிதான் தேவைப்பட்டது. ஒரு முறை அவரின் மகன் மெட்ராஸிலிருந்து அவரை அழைச்சிட்டு போக மாட்டு வண்டியில் வலுக்கட்டாயமாக அவரை இழுத்தப்போ நான் வரமாட்டேன்டான்னு ரொம்ப கதறி அழிச்சாட்டியமே பண்ணிட்டாரு. என்ன மாமா பண்றது, ரொம்ப வற்புறுத்தினா அழுறாரு அப்படின்னு அவர் பையன் எங்க அப்பா கிட்ட சொன்னாரு. அவர் மகனும் செத்து போவாரு அப்படின்னு ஒரு வாரம் காத்திருந்து விட்டு திரும்ப அவர் தன் மனைவியோட தொழிலை நோக்கி மெட்ராஸுக்கு புறப்பட்டு போயிட்டாரு. ஒரு முறை நான் அவருக்கு டிஃபன் பாக்ஸில் பாட்டி போலி பண்ணி கொடுத்தா அப்படின்னு கொண்டு போய் கொடுக்கும்போது மாமா என்று காதருகில் நான் கத்த வேண்டியிருந்தது. ஏனால் காது இப்போது அவருக்கு சுத்தமாக கேட்கவில்லை. பாட்டி உங்களுக்கு போலி கொடுத்து அனுப்புனாங்க, உங்களுக்கு பிடிக்குமேன்னு நான் சொன்னப்போ பொலபொலவென்று கண்ணீர் விட ஆரம்பித்து விட்டார். அவர் பேசியது ஒரு வார்த்தை கூட எங்களால புரிஞ்சிக்க முடியல. திண்ணையெல்லாம் காய்ந்த மூத்திரமாக கோடு போட்டு இருந்தது. பக்கத்துல ஒரு பக்கெட் மூடி இருந்தது. இந்த பக்கம் உலர்ந்த பாத்திரங்கள், ஒரு ஸ்லேட்டும் இருந்தது. லோனியின் ட்ரிக்னாமெட்ரி புத்தகமும் நாலாயிர திவ்ய பிரபந்தம் புத்தகமும் அங்க இருந்தது. பின்னங்கையாலே கண்களை துடைத்து கொண்டு மெல்லிய குரலில் மறுபடியும், துரைசாமி பையனா நீ, கணக்கு நன்னா போடுறியா அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சார். எனக்கு யார் மேல கோபம் வந்தது? ஒருவேளை ஸ்ரீரங்கத்து பெருமாள் பேரில் இருக்கலாம். அதன் பிறகு அவர் இரண்டு தினங்கள்ல இறந்தே போய்விட்டார். உட்கார்ந்தபடியே ஸ்லேட்ல சைன் டீட்டா காஸ் டீட்டாவுன்னு எழுதியிருந்தது. விஜிஆர் இறந்ததற்கு பள்ளிக்கூடத்தில் லீவு விட்டிருந்தாங்க. அவருடைய பழைய மாணவர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. கோயிலிருந்து மாலை, கொட்டு மேளம், சின்ன யானை எல்லாம் வந்திருந்தது. வந்திருந்த எல்லோருக்குமே விஜிஆர் கணக்கு வாத்தியாராம், என்னம்மா சொல்லி தருவாரு அப்படின்லாம் பேசிக்கிட்டாங்க. நீ நானு போட்டி போட்டுக்கொண்டு தூக்கி கொண்டு திருமங்கை மன்னன் படித்துறையில அவர் அவரை எரித்தார்கள். அவருடைய லோனி ட்ரிக்னாமெட்ரி புத்தகத்தில் விஜிஆர் நடுங்கும் எழுத்துக்களில் donated to the Srirangam high school library என்று எழுதியிருந்தார். ஸ்ரீரங்கத்தின் பொறுப்புள்ள பிரஜைகள் விஜிஆர் பெயரில் ஒரு scholarship ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பண உதவி கேட்டு எனக்கு சமீபத்தில் ஓர் அச்சிட்ட கடிதம் வந்தது அப்படின்னு சுஜாதா அவர்கள் சொல்லி முடிக்கிறாங்க இந்த கதையை.
சரி நண்பர்களே, உங்களுக்கு கதை பிடித்திருந்ததா? இதை மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் சில நபர்களை உங்களால் நினைவு கூர்ந்து பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இவருடைய ஒவ்வொரு கதைகளிலும் நாம் கேட்கும்போது ஒவ்வொரு கதாபாத்திரமும் நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே நம்ம பார்த்த மாதிரி தான் தோணுது அப்படின்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, வேறொரு காணொளியில வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.